கோவை கல்வியில் முதலிடம் பெற ஆர்வமுள்ள இளம் அதிகாரிகளுடன் தலைமை ஆசிரியர்கள் இணைந்து பணியாற்றிட வேண்டும். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. கோவை மாவட்ட கல்வித்துறை சார்பில் கற்றல் அடைவு குறித்த ஆய்வுக் கூட்டம் புரூக்பீல்ட்ஸ் சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் நடந்தது. கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள், கோவை மாவட்ட அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்கள் குறித்து கேட்டறிந்தார். கூட்டத்தில் பள்ளி மாணவர்கள் அனைத்து தேர்வுகளிலும் சிறப்பாக தேர்வு பெறுவதற்கான முன்னெடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், கோவை மாவட்டத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் நல்ல தேர்ச்சியை பள்ளிகள் பெற்றுள்ளன. ஆனால் 11ஆம் வகுப்பில் குறைந்துள்ளது என்றார். 3, 5, 8 வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு நடந்த தேர்தலில் 3ஆம் வகுப்பில் தேர்ச்சி குறைந்துள்ளது என்றும், 5ஆம் வகுப்பு சிறிது மேம்பட்டு உள்ள நிலையில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு சிறிது மேம்பட்டுள்ளது என்றார். பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இதை சரி செய்து மேம்படுத்துவது குறித்து உடனே நடவடிக்கை எடுத்திருப்பீர்கள் என்றார். மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளரை காட்டிலும் ஆசிரியர்கள் நீங்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது இவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். நம் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நிகரான ஆசிரியர்கள் உலகில் வேறு யாரும் கிடையாது என்றார். பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு ரிவ்யூ மீட்டிங்கை முடித்துள்ளோம் என்றும், தேர்வில் ஒரு கேள்வியை பல விதங்களில் கேட்கலாம். எனவே ஆசிரியர்கள் உங்கள் மாணவர்களை தயார்படுத்துங்கள் என கூறினார். மட்கம் செய்து யார் வேண்டுமானாலும் படித்து விடலாம். ஆனால் மாணவர்கள் படிப்பை புரிந்து படிக்க வேண்டும் என்றார். ஆய்வு ரிப்போர்ட்டை ஆசிரியர்கள் உங்கள் கையில் கொடுத்துள்ளோம். இனி நீங்கள் தான் முடிவு எடுக்க வேண்டும் என்றார். என்னால் மறக்க முடியாத ஒன்று என்றால் கிணத்துக்கடவு தொகுதியிலுள்ள கண் பார்வையற்ற ஆசிரியர் எளிமையான முறையில் பாடம் நடத்துகிறார். அதுபோன்ற ஒரு சிறப்பான ஆசிரியை நாம் பெற்றுள்ளோம் என்றார். பாடம் எவ்வாறு நடத்தப்படுகிறது என்பதை பார்க்க வேண்டிய தலைமை ஆசிரியர் கடமை என்றார். ஆல் பாஸ் செய்வதில் பிரயோஜனம் இல்லை. அப்படி இருந்தால் மேல் படிப்பில் குழந்தைகளுக்கு சிரமம் ஏற்படும் என தெரிவித்தார். ஸ்மார்ட் கிளாஸ் மூலமாக எவ்வாறு படிப்பை எடுத்து செல்லலாம் என்றும் ஆசிரியர்கள் நீங்கள் பார்க்க வேண்டும் என்றார். 160 கோடி ரூபாயில் ஹைடெக் லேப் கொண்டு வரப்பட உள்ளது. நம் பிள்ளைகளுக்கு அறிவை கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு உள்ளது என்றார். மேலும் கொரோனாவிற்கு பிறகு மீண்டும் கல்வியை நாம் இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளோம். எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் நாம் தயாராக இருக்க வேண்டும். எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் தமிழ்நாடு அரசு பள்ளி ஆசிரியர்கள் தயாராக இருப்பார்கள் என கூற வேண்டும் என்றார். பின்னர் செய்தியாளருக்கு பேட்டியளித்த அவர், பள்ளியில் என்னென்ன செய்ய போகிறோம், என்னென்ன பாடப்பிரிவுகளில் பின்தங்கியுள்ளோம், அதனை எவ்வாறு சரி செய்ய போகிறோம் என்று ஆய்வுக்கூட்டம் நடைபெற்றது என்றார். அடுத்த ஆண்டு ஸ்லாலஸ் ரிப்போர்ட் வரும்போது முன்னேறி இருக்கிறோம் என்று ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளார்கள் என்றார்.
ஒவ்வொரு பள்ளிகளிலும் தனியாக ரிப்போர்ட் கார்டு வழங்கப்பட்டுள்ளது என்ற அவர், கோவையில் சூலூர் மற்றும் தொண்டாமுத்தூர் பகுதி பள்ளிகள் சற்று பின்தங்கியுள்ளது என்றும், ஹைடெக் லேப் டெண்டர் பணிகளை பைனான்ஸ் பிரிவு பார்த்துக் கொள்கிறது என்றும், எஸ்எஸ்ஏ-ஐ பொறுத்தவரை பணம் வரவில்லை. தமிழக அரசு முதல் தவணை ஆகிய 700 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது என்றார். ஆர்டி ஆக்ட் தனியார் பள்ளிகளில் நம் பிள்ளைகளை சேர்க்கின்ற ஒரு ஆக்ட் அது. மத்திய அரசு அதற்கான 600 கோடி ரூபாய் பணத்தை தரவில்லை. நாம் தந்திருக்கக்கூடிய பணத்தையும் அவர்கள் தரவில்லை என கூறிய அவர், நாம் நம்பி அவர்களுக்கு அட்வான்ஸ் அளித்த பணத்தை கூட அவர்கள் தரவில்லை என்றார். ருத்ராட்சம் அணிவது குறித்து அண்ணாமலை தெரிவித்திருந்த கருத்து, ஒவ்வொருவருக்கும் மதம் சார்ந்த நம்பிக்கை உள்ளது. அதில் யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது. பள்ளிக்கூடம் என்பது பொதுவான ஒரு இடம். அங்கு அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்லித் தாருங்கள் என்று அறிவுரை கூற வேண்டும் என்றார். அதை விட்டு இதுபோன்று கூறுவதை தான் பிற்போக்குத்தனம் என்று நான் குறிப்பிடுகிறேன் என்றார். நம்பிக்கைகள் யாரும் தலையிடக்கூடாது. ஆனால் அதனை கட்டாயப்படுத்தும் பொழுது பள்ளிகளில் அனைவரையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். மதம் சார்ந்து அவ்வாறு செய்கிறோம் என்று அவர்கள் கூறினால், நீட் தேர்வு எழுதும் பொழுது தாலியை கூட கழட்டி வைத்துவிட்டு எழுதுங்கள் என்று கூறுகிறார்களே, அங்கொன்றும் இங்கொன்றும் பேசக்கூடாது என்றார்.
வேலை நடைபெற்றது.
சார், நேரடி பயிற்றுனர்கள் அந்த அளவுக்கு நியமிக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஹைடெக் லேபுக்கு வந்து கெல்ட்ரான் கம்பெனிக்கு தான் நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிறுவனத்துக்கும் கொடுக்கல அப்படின்னு
இல்லை, நீங்கள் அந்த டெண்டர் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் அது ஃபைனான்ஸ் பார்த்துக்கிறாங்க. ஃபைனான்ஸ் பார்த்துக்கும் பொழுது நம்மளுடைய டெண்டர் ப்ராசஸ் ஆக்ட் படி எது சரியோ அதுக்கு தான். இதில் வந்து மெரிட் பேசிஸில் மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது யார் வேணாலும் அதை ஆய்வு செய்து கொள்ளலாம்.
சார், ஆர்டிஐ மாணவர் சேர்க்கை வந்து
நேரடியாக லேபுக்கு பிஎட் ஆசிரியர்கள் நியமிக்காம கெல்ட்ரான் கம்பெனி, கேரளாவோட சேர்ந்த கெல்ட்ரான் கம்பெனி மூலமா சும்மா ஜஸ்ட் ஒரு பயிற்றுநர்கள் தான் நியமிக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அதுலயும் மட்டும் இல்லாம நிறைய லேப்ஸ்ல வந்து பயிற்றுனர்கள் இன்னும் நியமிக்கவே இல்லை அப்படிங்கிறது இருக்கு
இல்லை, அது சார்ந்து நான் அந்த அந்த சிஓஸ் மூலமாக நாங்கள் வந்து கணக்கெடுக்கும்போது அது சார்ந்து நாங்கள் முடிவெடுப்போம்.
சார். அது
எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்கள் ஒரு வேக்கன்ட் டீச்சர்ஸ் இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு தற்காலிக ஆசிரியர்கள் அது வரைக்கும் நாம் நியமிக்கிறோமோ அது போன்று தான். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கும் அது தேவை தான். கணினி ஆசிரியர்கள் வரும்பொழுது, ஏன்னா நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு இப்போ நாங்கள் வந்து சப்ஜெக்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டிக்ஸ் போகும்பொழுது எங்களுக்கு தேவை தான். கண்டிப்பாக அது சார்ந்து நாங்கள் நல்ல ஒரு முடிவு எடுப்போம்.
சார்,
சார்,
கண்டிப்பாக.
பள்ளிகளுக்கு
ஆர்டிஐ மாணவர் சேர்க்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இப்போ வழக்கு நிலுவையில் இருக்குது சார்.
ரீசெண்டா சார்.
அதில் வந்து மத்திய அரசு வந்து நிதியை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் மாநில அரசு வந்து செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் உங்கள் ஸ்டாண்ட் என்ன சார்? இப்போ வரைக்கும் அது எந்த அறிவிப்பும் வரல. இந்த டைம் அட்மிஷனும் தொடங்கப்பட கிடையாது. இதில் உங்களோட ஸ்டாண்ட் என்ன சார்?
அதே மாதிரி ஆர்டிஐல தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்கல, தனிநபர் வழக்கு தொடுத்து இந்த தீர்ப்பு வாங்கியிருக்காரு. அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே இப்போ நாங்கள் வந்து எஸ்எல்பி நாங்கள் மூவ் பண்ண போகிறோம். நாங்கள் அது சார்ந்த 3 நாட்களுக்கு முன்பு நாங்கள் ஒரு ஆய்வுக் கூட்டமும் நடத்தியிருக்கோம். நான் வில்சன் சார் மூலமாக அதுக்கான பணியை செய்ய போகிறோம். எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் பணம் வரவில்லை, உண்மைதான், ஒத்துக்கிறேன் நான். ஆனால் நம்முடைய தமிழக அரசு இப்போ இந்த முதல் தவணையாக 700 கோடி ரூபாய் இன்றைக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது சார்ந்த பல திட்டங்கள் நம்ம செஞ்சுட்ருக்கிறோம். ஆர்டி ஆக்ட் அப்படிங்கிறது ஒரு பேசிக் ஒரு பிள்ளைங்களை வந்து தனியார் பள்ளியில் ஏன் எங்கள் பிள்ளைங்க சேரக்கூடாதா என்று நினைக்கிறவங்களுக்கும் நம்ம இழுத்துட்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஆக்ட் அது.
ஆனால் அதுலேயும் இன்றைக்கி ஒன்றிய அரசாங்கம் அந்த பணத்தை கொடுக்காமல் ஏற்கனவே நமக்கு வழங்க வேண்டிய பணம் ஒவ்வொரு முறையும் இன் அட்வான்ஸ் நாம தான் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பே பண்ணிகிட்டு இருக்கு, அவங்க தர வேண்டிய பங்கையும் சேர்த்து. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தை வழங்கிடுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இந்த 3 ஆண்டுகளாக ஏறத்தாழ நமக்கு வழங்க வேண்டிய 600 கோடி ரூபாய் கூட நமக்கு தர வேண்டியது, அவங்க நம்பி நம்ம அட்வான்ஸாக கொடுத்தோம் பார்த்தீங்களா, அவங்க சார்பாக வர பணத்தையும் சேர்த்து அதையும் இன்றைக்கி தராமல் அவங்க இழுத்தெடுத்து கொண்டிருக்கிறாங்க பொழுது பிள்ளைங்க விஷயத்தில் இப்படி அரசியல் பார்க்கிறார்களே என்கின்ற அந்த வருத்தம் தான். மிக விரைவாக இந்த எஸ்எல்பி மூவ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் சொல்கிறதுக்கான அந்த போர்ட்டல் கண்டிப்பாக திறக்கப்பட்டு அந்த பிள்ளைங்களை சேர்க்கணும்.
Sir, water bill sir, water bill சம்பந்தமா எப்படி
ஆசிரியர்கள் செல்லும் பொழுது திருநீர் விபூதி அணிந்து ருத்ராட்சம் அணிந்து
பள்ளிகளுக்கு ருத்ராட்சம் பொட்டு வைத்து வரலாங்கிறது அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், நான் தான் சொல்லிட்டேன்.
அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க.
நாங்கள்
சார்,
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மதம் சார்ந்து அவங்க நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை சார்ந்து யாரும் தலையீடு இருக்கக்கூடாது. பள்ளிக்கூடம் என்பது பொதுவான இடம். அங்கே முற்போக்கான விஷயத்தை பற்றி இந்த பிள்ளைங்க வருது, இந்த பிள்ளைங்களுக்கு அறிவியல் சார்ந்து இதை சொல்லித்தாங்க அப்படின்னு ஆலோசனை சொல்லணும். அதை விட்டுட்டு இது மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அதை பிற்போக்குத்தனம் என்று நான் சொன்னேன். நான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையில் யாருமே தலையிட போகிறதில்லை. ஆனால் அதை கட்டாயப்படுத்துகின்ற விதமாக நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது, அது பள்ளிக்கூடம் என்று சொல்லும்போது யூனிஃபார்மாக எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி சொல்கிறதை நாங்கள் வருத்தத்துக்குரியதாக தான்.
நீட் தேர்வுக்கு செல்லும் போது இதே ருத்ராட்சங்கள் முதற்கொண்டு எடுக்க சொல்ற சமயத்துல இந்த மாதிரியான வலியுறுத்தலை எப்படி பார்க்க மாதிரி ஒரு கருத்துக்களை ஒரு
ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் சார் எப்படி
இல்லை, நீங்கள்
நீட்டுக்கு வராங்க அப்படி இருக்கும்போது.
நல்லா கேள்வி கேட்குறீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு மதம் சார்ந்து அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம், அதுக்காக நிற்கணும், இப்படி தான் பண்ணணும்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ அவங்கள வந்து இந்த நீட்டில் வந்து தாலி